Hello girls, welcome back Nila beauty official. எல்லாரும் அப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். Miss you lot. But நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. ரொம்ப எனக்கு கமெண்ட்ஸை நீங்கள் போட்டு கேட்குறீங்க, எனக்கு என்ன ஆயிட்டு. நதர் லாங்குவேஜ்லையும் எஸ் பீப்புள் வந்து தமிழில் ரைட் பண்ணுறாங்க. அவங்க அந்த கூகுள் ட்ரான்ஸ்லேட் எடுத்து தமிழில் வந்து தங்கிலீஷில் ரைட் பண்ணி கேட்குறாங்க, மேம் அவங்களுக்கு என்ன ஆச்சு மேம், ஏன் வீடியோ சொல்லிட்டு போடுறீங்கல்ல, ஹெல்த்தெல்லாம் ஓகேவா அப்படின்னு. என் ரொம்ப ஷாக் ஆகினது. நான் அந்த சேனலில் போயிட்டு உள்ளே பார்த்தா அது வேறு ஒரு லாங்குவேஜில் தான் இருக்கும், நொட் அண்ட் தமிழோ இங்கிலீஷோ அப்படி இருக்காது. பட் அவங்களோட அந்த கமெண்ட் தங்கிலீஷில் வந்து எழுதுகிறப்ப தமிழ் மீனிங்ஸ் தான் அதில் இருக்குது. ஸோ நானே ஷாக் ஆகினேன், என்னடா இப்படிலாம் என் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களே, உங்களை எங்கேயோ இருந்துக்கிட்டு பாருங்கள் நம்ம மேலே இவ்வளோ அக்கறை வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ thank you lot. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நான் எப்படி இருக்கேன்னு. நான் நலமாக தான் இருக்கேன். எனக்கு பர்த்டே 31இல் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க some people. Thank you lot. எனக்கு அந்த பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்டு தான் இது. வாங்க பார்க்கலாம், இப்போ ஓப்பன் பண்ணி என்னென்னு எனக்கு வந்திருக்குன்னு. ஓகே, ஸோ எனக்கு வந்த கிஃப்ட்டு இதுதாங்க. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு ஃபீட்பேக் கமெண்டில் தாங்க இது எப்படி க்யூட்டாக இருக்கா அப்படின்னு, நைஸாக இருக்கான்னு. பட் இதுதான் சாரி எனக்கு வந்திருக்குது. இந்த சாரி வந்து என்னோடய ஃப்ரெண்ட், ரொம்ப வெரி இம்பார்ட்டண்டான ஃப்ரெண்ட். ஓகே, இந்த சாரி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. தெரியும், பிஃபோர் நம்ம ஆன்லைனில் ஊத்தைகளை வந்து பார்க்குற நேரம் ஓகே தான். பட்டு நம்ம ஆர்டர் பண்ண பிற்பாடு எல்லாம் ஊத்தையாக தான் வந்திருந்தது. அந்த வீடியோ கூட எனக்கு நான் எடுத்து தான் வச்சுருக்கிறேன். பட்டு நம்ம அதை ரிட்டர்ன் அனுப்பிட்டோம், எல்லாம் ஊத்தையாக இருந்தது. ஸோ நம்ம வந்து சாரியெல்லாம் கட்டுறது ரொம்ப வெரி லேரு. பட் இருந்துட்டு நம்ம ஊருக்கெல்லாம் போனால் ஒரு ஃபங்க்ஷன்னாக கட்டலாம் அப்படிங்கிறனால தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது சாரி வரல நம்மளுக்கு. பட் எனக்கு இங்கே பாருங்கள், ரொம்ப வடிவுங்க, போர்டெல்லாம் அப்படி இருக்கு, அமேசிங்காக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சாரி எனக்கு இன்னைக்கு கிஃப்ட் வந்தது. எஸ் பாருங்கள், இந்த மாதிரி அழகான சாரி ஒன்றுன்னு. ஸோ நம்ம வீட்டில் இது வந்து நம்ம வெரி இம்பார்ட்டண்டான ரொம்ப வேண்டுன ஃப்ரெண்டு இந்த சாரி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கோல்டு ரிங். ஓகே, இந்த ரிங். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ரிங் பார்ப்பீங்க. ஓகே, இன்னொரு ரிங். அதே போல் இது வந்து மூக்குத்தி. ஸோ நான் வந்து ஏன்னா மூக்கு குத்துறதுக்கு வந்து எனக்கு செம்ம பயங்க. நான் கல்லில் தான் ஒட்டுறது எங்கே போனாலும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மூக்கு வந்து அந்த கல்லில் வந்து ஒட்டுறது. பட் எனக்கு சரி பயம் அந்த குத்துற நேரம். நம்ம சிஸ்டர்வெல்லாம் மூக்கு குத்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க பெயின் ஆர்ஸ், ரொம்ப பெயின்னு. எனக்கு அந்த சரி பயம். பட்டு நான் நினச்சேன் இந்த என் பர்த்டேயில் நான் வந்து மூக்கு வந்து குத்தலாம் அப்படின்னு. அப்படி ஒரு தோடு தான். இப்போ நம்ம போயிட்டு பார்த்தோம். என்ன ஒரு இன்னொரு எனக்கு ஒரு தோட்டம் இருந்தது. நம்ம மூக்கு குத்துனா டைமண்டில் தான் மூக்கு குத்தணும் அப்படிங்கிற ஒரு தோட்டம். சரி ஓகே, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மூக்கு வந்து 31ல் நம்ம மூக்கு குத்துவோம் அப்படின்னு. ஓகே, பட்டு அதுக்கு இடையிலே எனக்கு ஒரு இன்னொரு கிஃப்ட் வந்தது. இதுதான் அந்த மூக்குத்தி. ஸோ இதுதான் எனக்கு வந்த கிஃப்ட். பட் இது மட்டும் இல்லைங்க, எனக்கு எவ்ரிடே கிஃப்ட்டு தான். ஏன்னா மந்தில் இயரில் வந்து 365 நாள் இருந்தால் ஒரு 5 நாளை மட்டும் செப்பரேட் பண்ணுங்கள். 360 நாளும் எனக்கு கிஃப்ட்டு தான். எப்போ பார்த்தாலும் எனக்கு கிஃப்ட்டு தான். என் பெட்ரூமே எனக்கு வைக்க இடமே இருக்காது. கபோர்ட்டெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும், இடமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ கிஃப்ட். எப்போ பார்த்தாலும் எனக்கு கிஃப்ட் வரும். நார்மல் டேஸில் சரி, ஒரு செப்பல்ஸோ இல்லை சென்ட் பாட்டிலோ இல்லை பென்னோ என்ன மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கும் எனக்கு. எவ்ரி டே எனக்கு வந்து கிஃப்ட் வராமல் இருக்காது. நார்மல் கிஃப்ட்டு சரி ஒன்று வந்திருக்கும். ஸோ இதுதான் நான் வெரி லக்கின்னு I think. எனக்கு நான் வந்து இந்த பர்த்டே எல்லாம் வந்து ரொம்ப செலிப்ரேட்டாக பண்ணணும். வேறு not only birthday, நான் எதையுமே பெருசாக எப்படி செலிப்ரேட் பண்ண எனக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் நார்மலாக தான் இருப்பேன். எனக்கு வந்து இந்த எப்படி பர்த்டே வருது பெருசாக பண்ணணும் அப்படிலாம் இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் உள்ளவங்களும் என்னை சுற்றி இருக்கவங்களும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே தான் நம்ம வீட்டில் உள்ளவங்கள நான் கிரேட்னு சொல்லலாம். எனக்கே எதுவுமே தெரியாது, கேக் வாங்குறது வரைக்கும் தெரியாது. அப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க எனக்கு. ஸோ நானே சோக்காகுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் தான் இன்றைக்கி இந்த கோல்டெல்லாம் வந்தது. இந்த சாரீஸுமே. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த சாரீ. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. அதே போல் இந்த ரிங் எல்லாமே, இந்த ரிங் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. பல நாளாக நான் வந்து திங்க் பண்ணினேன். இது வந்து இந்த குரு பகவானுக்கு ஒரு எல்லோ கலர் டைமண்ட் வச்சு நம்ம ஒரு ரிங் போடணும் அப்படின்னு. ஆனால் நான் திங்க் மட்டும் பண்ணுவேன், போயிட்டு நான் அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. என் வேர்க்கு கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே போயிடுவேன். பட் நான் திங்க் பண்ணாலும் அதை எப்படியா நம்ம வீட்டில் எனக்கு வாங்கி தந்துடுவாங்க. ஸோ இங்கே தான் ரீசன்ஸ். ஸோ இதுதான் எனக்கு வந்த கிஃப்ட். மற்ற நெக்ஸ்ட் என்னென்னா, கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க நிறைய பேர், என்னாச்சு உங்களுக்கு, உங்களோட நீங்கள் ஹெல்த்தெல்லாம் ஓகேவா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு என் அம்முத கெட்டையும் கேட்டிருந்தீங்க. எஸ், நான் வந்து ஃபைனாக தான் இருக்கிறேங்க. எனக்கு கெரியர், நம்மளுக்கு ஒவ்வொரு கெரியர் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லை. சில பேருக்கு நான் கமெண்ட்ஸில் ரிப்ளையும் கொடுத்துருப்பேன். ஸோ இதுதான் எனக்கு வந்து டைம் இல்லை எனக்கு யூடியூப்பை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு. So I am really very sorry. கண்டிப்பாக நான் ஒரு 1 அண்ட் 2 வீக்குள்ளே நான் வந்து கனெக்ட் பண்ணுவேன் லைவில். Don't feel. அமுதே கேட்டிருந்தீங்க. அமுதே it's fine. அவனுக்கு ஃபைன்னா ஒரு 90% அந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. பட்டு போன மந்த்தில் தான் 24 என்னமோ தான் அவன் ஆக்சிடென்ட் ஆகினான். பட் இந்த மந்த் வந்து அதே 22ல், மார்ச் 22ல் நான் பிறந்து வரும் மாதத்துலேயே அவன் ஒரு 5 பேபியை வந்து மூவ் பண்ணியிருக்கிறான். ரொம்ப எங்க எப்படி க்யூட் அந்த பேபிஸ் எல்லாம், very cute. 2 twins, 2 baby வந்து ட்விங்ஸாகவும், இன்னும் மற்ற பேபி வந்து நார்மல் 3 பேபியும். நம்ம வீட்டில் பேர்டு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்விங்ஸில் இருந்தாங்க, நான் போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வார இந்த அனிமல்ஸ் எதாக இருந்தாலும் எப்படியாவது ஒரு ட்விங்ஸ் பேபி வந்துடுறாங்க. நான் அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, ஸோ இந்த நம்ம என்ன அவரோட பேர் எனக்கு மறந்துட்டு, குருஜி அவர் சென்னையில் என்னமோ ஒரு பேர் ஒன்று. ஸோ அவரும் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், என்னம்மா ஆச்சு, ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உங்களை, கண்டினியூ பண்ணுங்கள், கண்ட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்னு. கண்டிப்பாக சார் நான் கண்ட்ராக்ட் பண்ணுறேன். எனக்கு எதுவும் இல்லை, நான் ஃபைனில் தான் இருக்கேன், நலமாக தான் இருக்கேன். படிப்பு இஷ்யூஸ்கள், ஸோ அதை தான் நான் கண்டினியூ பண்ணுறேன். பட் எனக்கு அதெல்லாம் நான் முடிஞ்ச விட்டு கண்டிப்பாக நான் லைவ் வந்து ஒன் பண்ணுவேன், லைவ்க்கு வருவேன். Don't feel. எல்லோரும் நலமாக இருங்க, சேஃபாக இருங்க. God blessing every one. எனக்கு என் பர்த்டேக்கு விஷ் பண்ண சம் பீப்புளுக்கும் thank you lot. நீங்களும் மென்மேலும் வளரணும், நலத்துடனும் வளத்துடனும் நீங்களும் இருக்கணும். God blessing every one. Thank you for வாட்சிங்.